ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி முதல் செப்டம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பதினோராம் இடம் என்பது அற்புதமான இடமாக இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறார். நிறைய நல்லதுகளும் நடக்கப் போகுது, சில கெடுதல்களும் நடக்கப் போகுது. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை அதாவது விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்த போதிலும் அவர் வந்து ரெண்டாம் இடம், நாலாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலில் ராகு இருப்பது மைனஸ் என்று சொன்னாலும் கூட குரு பார்வையில் இருப்பது சிறப்பு. அஞ்சாம் இடத்தில் சனி இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கார். மற்றபடி உங்களுக்கு ஏழுக்குடைய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். சூப்பர். இப்படி கிரகங்களுடைய நிலைகள் மிக மிக உன்னதமாக நல்ல சஞ்சார நிலையில் இருப்பதால் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொற்காலம். ஏன்னா பத்துக்குடையவன் பத்தில் ஆட்சி, அது இருக்கிறதுலே சிம்பிளி சூப்பர். அப்போ எல்லா கிரகமும் சிறப்பாக இருக்குங்க. அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய தருணம் ரொம்ப. அதாவது இப்போது படித்து முடித்த இளைஞர்கள் இருக்கீங்க, ஒரு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, இல்லை தனியார் துறையோ இல்லை சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, what ever maybe நீங்கள் முயற்சி பண்ணாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல கௌரவம் கிடைக்கப் போகிறது. இனி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லணும். இப்போ பத்தாம் இடம் சிறந்து விளங்குவதால் தொழில் பண்ணக்கூடியவர்கள் கடன் உடன் வாங்கி தொழிலை சிறப்பாக செய்யலாம், சிறப்பாக இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் பதினொன்னில் இருப்பது சிறப்பு. முயற்சி ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முயற்சி ஸ்தானத்தை ஏழுக்குடைய சுக்கிரன் பார்க்கிறார், சிறப்பு தான். மற்றபடி வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். ஏன்னா சூரியன் ஆட்சி பெறுகிறார் பத்துக்குடையவன் என்று சொன்னால் சும்மா ஏனோத்தானெல்லாம் நீங்கள் வேலை பார்க்க மாட்டீங்க. இதனால் இருந்த வரை இருந்து வந்த நிலையை தாண்டி அடுத்த லெவலுக்கு போவீங்க. ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறீங்க, இன்க்ரிமெண்ட்டு இல்லை இதை விட இன்னும் நல்ல இடமா ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி நான் போகணும், வீட்டுக்கு அருகாமையில் நினைப்பீங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். இப்படி என்னென்ன உங்கள் அபிலாஷைகள் இருக்கிறதோ அந்த அபிலாஷைகள் நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். பதினோராம் இடம் என்பதே எண்ணிய செயல் ஈடேறுவது தான். ராசிநாதன் பதினொன்னில் இருந்தால் உங்களுக்கு பல வகையில் அவர் வந்து திங்க் பண்ணி உங்களுடைய பொருளாதார மேன்மையையும் கௌரவத்தையும் எப்பாடுபட்டாவது உங்களை உயர்த்தக்கூடிய நிலையில் இருப்பார். மற்றபடி அப்போ தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வழக்கத்துக்கு மாறாக வந்து வேலை பார்ப்பீங்க. இப்போ தொழில் வியாபாரம் சூடு பிடிக்குது, இருக்கிற இப்போ கமாடிட்டிலாம் விற்று போச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அப்படியே பம்பரை மாதிரி சொல்ல மாட்டீங்க. சரி அடுத்த பொருளை வரவீங்கன்னு விற்றுடலாம் அப்படின்ற ஒரு ஒரு தன்னம்பிக்கை ஊக்கம் அதிகமாகிடும். அப்போ அதிகப்படியான நேரத்தை செலவு பண்ணுவீங்க. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் இல்லை பன்னெண்டு ஹவர் கூட காசு வருதுன்னு சொன்னால் நம்ம சாதாரணமாகவே ஆடுவோம். இன்னும் நல்ல காசு வருதுன்னா சலங்கை கட்டி ஆடுற மாதிரி தான் ஆட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்கிறார், சனி பகவானும் உங்களுக்கு பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சம் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் அமைதி உண்டு, சந்தோஷம் உண்டு, குதூகலம் உண்டு. ராசிநாதனே உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், குரு பார்க்கிறார். அதாவது குருங்கிறவர் யார் உங்களுக்கு? அதாவது இரண்டாம், அதாவது தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இதனால் வரைக்கும் தள்ளி தள்ளி போட்டுப்பீங்க, அப்புறம் பண்ணலாம் அப்புறம், இப்போது காசு பணம் வருது, நேரம் நல்லா இருக்குது, செஞ்சிருவோம் அப்படின்னு இறங்கிடுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் எவ்வளோ இருக்குது, நடத்தாமல் விட்டது, அதெல்லாம் இப்போ நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்ட போகுது அப்படின்னு சொல்லணும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள் உதாரணமாக வழக்கறிஞர், ஜோசியர், ஆசிரியர் சொல்லிகிட்டே போகலாம். இவங்கெல்லாம் தன்னுடைய திறமையை வெளிக்கொணர்வாங்க. சமூகம் இவங்களை ப மதித்து பாராட்டும், திறமையை மதித்து. ஒரு சிலருக்கு மீடியாக்களிலோ இல்லை பத்திரிகைகளிலோ ஒரு அடுத்த ஒரு ஒரு உங்களுக்கு அப்படி ஒரு நிலை ஏற்படும், பாராட்டக்கூடிய ஒரு நிலை வரும் நிச்சயமாக. அற்புதமான காலகட்டம். நாலாம் இடத்துல ராகு இருந்தால் பிரச்சனையும் கொடுப்பார். தாய்க்கு ஏக ஆரோக்கியம் பிரச்சனை இருக்கும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், இப்படிலாம் நடக்கும். ஆனால் குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாகனங்களால் அசையும் சொத்துக்களால் வருமானம் உண்டு. அதே போல் அசையா சொத்துக்களாலும் வருமானம் உண்டு. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா படிக்கலாம், வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கலாமே, இல்லை உயர்கல்வி இங்கே கூட படிக்க வைக்கலாமேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உறவினர்கள் எல்லாம் வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள்லாம் நல்லா படிக்கிற பையனை நம்ம இன்னும் நல்லா பூஸ்டிங் பண்ணணுங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்கள் தகுதியை மீறி நீங்கள் படிக்க வைப்பீங்க, நல்லா படிப்பாங்க பசங்க. சில பேர் வெளிநாடு சென்று கூட உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதையும் தாண்டி காசு பணம் வருது, ஏதாவது வீடு வாங்கலாமா, சொத்து வாங்கலாமா, மனை வாங்கலாமா, நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு காலி மனை இருக்குது, அந்த காலி மனையை ஒரு குடுத்துறேன்னு சொல்கிறாரு, அதை வாங்கலாமா? இதுதான் தருணம். சட்டு புட்டுன்னு முடிச்சிடணும். அது என்ன விலை சொன்னாலும் வாங்கிட வேண்டியதுதான், வேறு தேர்ட் பர்சன் உள்ளே வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் அதில் விழாப்படியாக இருந்து, ஏன்னா ராகு இருக்கார், அவன் விற்கிறவன் இப்போ ஒரு அப்போ பதினஞ்சு லட்ச ரூபா சொன்னால் கூட அது பத்து லட்ச ரூபா பொறுமான பொருளாக இருந்தாலும் அவன் அதிகமாக, ஏன்னா ராகு வந்து பெருமானத்தை கொடுப்பார், வாங்கிடலாங்க, கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. அப்போ நீங்கள் எதிர்பார்த்த எஸ்டிமேட்டை விட தாண்டி எதுவும் வாங்குவீங்க, தகுதிக்கு மீறி வாங்க, அப்புறம் இஎம்ஐ கட்ட முடியும், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க.
எல்லாமே நல்லா நடக்கும், எல்லாம் சூப்பராக போகுதுங்க. ஆனால் மைண்டு மாத்திரம் ஏதோ மனசு ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்குங்க. ஏதோ ஒன்று மிஸ் ஆகுற மாதிரி. ஏன்னா அஞ்சில் சனி இருந்து வக்ரமாக இருக்கான்னு சொன்னாலே ஏதோ உங்களை சம் ஒரு மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழல் இருக்கும். ஏழுக்குடையவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பெண்களால் வருமானம் வரும், நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும், கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதி நிறுவனங்கள், ஃபைனான்ஸு, அதாவது செல்ஃப் ஃபைனான்ஸு, அரசு கருவூலம், மற்றபடி இன்சூரன்ஸு, வங்கிகள், இதெல்லாம் பணிபுரியக்கூடியவர்களுக்கும் ஒரு சிறப்பான காலம். அரசாங்கத்தில் பணிபுரிபவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன் சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு இல்லைங்களா? புதனே அங்கே தானே இருக்கார். அப்போ புதாதித்ய யோகம் ஏற்பட்டு இந்த வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள், வியாபாரிகள், அன்றாட வியாபாரிகள், கடைகண்ணி வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நிலை. கம்பெனி, பெரிய கம்பெனி வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் கூட அருமையான ஒரு லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய தருணம். மற்றபடி இரும்பு சார்ந்த உபகரணங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், லேத் ஃபேக்ட்ரி, கம்பெனி, அதில் மிஷின் ஆப்ரேட்டர்ஸ், இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நிலக்கரி சுரங்கம், இல்லை சுரங்கம், நிலக்கரி இல்லை சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் வந்து மண் சரிவுகள் சில இடம் ஏற்படும், அதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் சில பேர். டூ வீலர், ஃபோர் வீலர், மற்றபடி ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம், lorry, bus, driver, auto, rickshaw, car, யா எந்த டிரைவர்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ராசிநாதன் பதினொன்று தான் இருக்கார், சனி பார்வையில் இருக்கார். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். கன்னி செவ்வாய் கடலும் வத்தலும் சொல்லுவாங்க. எவ்வளோ வந்தாலும் வெளியிலையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வருமானம் மும்மடங்கு வந்தாலும் செலவினங்கள் காத்திருக்கு, சுப செலவுகள் காத்து கொடுத்து காத்துருக்கு. இப்போ அதனால் வருமானம் எவ்வளோ வந்தாலும் அது செலவுக்கு சரியாகி விடக்கூடிய அமைப்பு இருக்குது. நிறைய செலவுகள் செய்வீங்க, சுப செலவுகள். வீடு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, புதுசாக கடைகண்ணி வா ஏற்படுத்த, இல்லை பிஸ்னஸை டெவலப் பண்ண, இப்படி உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, அது எல்லாத்தையோட ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு விஷயம் இல்லையா?
இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக பண்ணுவீங்க. இப்போது வேலை தொழில் விஷயங்கள் சூப்பராக இருக்கும். பண வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி சூப்பர். கலைத்துறை, அரசியல் துறை, இண்டஸ்ட்ரியல் துறையில் இருக்கிறவங்க, ஜாப்பு சர்வீஸில் இருக்கிறவங்க, ஏன் சொந்தமாக ப்ரொஃபஷன் ஏதாவது அதாவது இது பண்ணக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த share market, race, lottery, online business, trading, mutual mutual fund இதில் எல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவர்களுக்கும் சிறப்பான காலம். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பதில் இருக்கிறதால பார்ட்னருடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஆனால் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.